வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் மன்னன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் மன்னன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
பதிமூணு தடவை விரட்டி அடித்த,
பதிமூணு தடவை விரட்டி அடித்த,
திருச்சி வரை விரட்டி அடித்த,
திருச்சி வரை விரட்டி அடித்த,
மண் காத்த மான மறவன்,
மண் காத்த மான மறவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
Naam Tamilar செலுத்துகிறோம்,
நாம் தமிழர் செலுத்துகிறோம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
அந்நிய அந்நியனை விரட்டி அடித்த,
அந்நியனை விரட்டி அடித்த,
மண்ணை காக்கும் போரிலே,
மண்ணை காக்கும் போரிலே,
மானம் காத்த மான மறவன்,
மானம் காத்த மான மறவன்,
வீரம் காத்த மான மறவன்,
வீரம் காத்த மான மறவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். Naam Tamilar கட்சி பிள்ளைகள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். சீமான் தங்கைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
சீமான் தங்கைகளின் வீர வணக்கம்.
சீமான் தங்கைகளின் வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ்
Naam Tamilar Katchi பிள்ளைகள் நாங்கள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம். வீரமிகு எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம். ஆங்கிலேயரை விரட்டி அடித்த மான மறவன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மா மன்னன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். Naam Tamilar Katchi பிள்ளைகள் நாங்கள், பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம். சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீரமிகு எங்கள் பாட்டன் மா மன்னன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வெள்ளையர்களை விரட்டி அடித்த மா மன்னன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம். சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம். வரி கொடுக்க மாட்டேன் என்று, வண்டி இட மாட்டேன் என்று வெள்ளையர்களை விரட்டி அடித்த மா மன்னன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மா மன்னன் பூலித்தேவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம். சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்.
சீமான் தங்கைகளின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோ உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளையர்களை விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். வெள்ளை யானை விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். Naam Tamilar வீர வணக்கம், Naam Tamilar வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு, எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். Naam Tamilar வீர வணக்கம், Naam Tamilar வீர வணக்கம். வெள்ளை ஏறி வந்து விரட்டி அடித்த எங்கள் பாட்டன், விரட்டி அடித்த எங்கள் பாட்டன், பூலித்தேவனுக்கு வீர வணக்கம், பூலித்தேவனுக்கு வீர வணக்கம். மாவீரன் பூலித்தேவன், மாவீரன் பூலித்தேவன். எங்கள் பாட்டன் பூலித்தேவன், எங்கள் பாட்டன் பூலித்தேவன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம், எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம். Naam Tamilar வீர வணக்கம், Naam Tamilar வீர வணக்கம், Naam Tamilar வீர வணக்கம், Naam Tamilar வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளை யானை விரட்டி அடித்த, வெள்ளை யானை விரட்டி அடித்த எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம், எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
சிலை வைப்போம், சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
சென்னையிலே சிலை வைப்போம்,
சென்னையிலே சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
செந்தமிழன் சீமான் தலைமையில்
செந்தமிழன் சீமான்
சென்னையிலே சிலை வைப்போம்,
சென்னையிலே சிலை வைப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பூலித்தேவன் வாழ்கவே,
பூலித்தேவன் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
Naam Tamilar வெல்கவே, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வெல்க வெல்க வெல்கவே,
Naam Tamilar வெல்கவே. தமிழ்த்தாய் வாழ்க. வெல்க வெல்க வெல்கவே.
புலி படை வெல்கவே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
புலி படை வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெற்கட்டான் செவ்வயல்
நெற்கட்டான் செவ்வயல்
மாமன்னர் புலித்தேவன்,
மாமன்னர் பூலித்தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எந்தவித விளம்பரமும் இல்லாம, எந்தவித இதுவும் இல்லாம, இது வேற இருக்கு, சரி அது இருந்துட்டு போகுது. எங்க ஊர்ல உங்களுக்கு ஐநூறு ஓட்டு நாங்க போட்டிருக்கோம் ஐயா. நீ வர வேண்டாமா என் வீட்டுக்கு? முத சொல்லுங்க, உங்களுக்கு ஐநூறு ஓட்டு நாங்க போட்டிருக்கோம்.
எங்களுக்கு இல்ல, நமக்கு. பாட்டனாருக்கு சென்னை தலைநகர்ல செலவு வைக்கணும்னா பேரன் வைக்கணும்.
என் கையால ஒரு அஞ்சு பேத்துக்கு ஒரு சும்மா இலவச அரிசி கொடுத்துட்டேன்.
கொடுங்க. ஒரு நிமிஷம்.
ஆ சரி சரி.
காசு எடு.
எம்பி எலெக்ஷன்ல உங்களுக்கு நிறைய ஓட்டு எங்க ஊர்ல விழுந்தது. நான் ஐநூறுங்கிறது குறைச்சி சொன்னேன். அவர் அவர் சிறந்த ஒரு பேச்சாளர்.
அதுதானே
எங்களுக்கு இருபது வருஷமா அந்த பையனுக்கு நாங்க என்னோட ஒரு என்னோட ஒரு ஓட்டை உங்களுக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். எந்த எலெக்ஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ தான் வர மாட்டேங்கிறீங்க. அதுதான் வந்துடுவ சொல்லல, வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
ஆ எடுத்துட்டேன். நீங்க போங்க, அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க.
நீங்க நின்னு வாங்க. யாருக்கு? ஆ, வாங்க. சரி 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 சரி. ஆ சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
நான் மறுபடியும் தொடர்பு வரேன். பெருமைமிகு வீரமிகு அடையாளமாக இருக்கிற எங்கள் வீர பெரும்பாட்டன் பூலித்தேவன் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. இந்த நிலத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து சுழற்றிய முதல் வீரவாள் எங்களுடைய பாட்டன் பூலித்தேவனுடையது என்கிற பெருமிதமும் திமிரும் எங்களுக்கு உண்டு. மண்ணால் கட்டி வைத்த கோட்டையை வெள்ளைக்காரனுடைய பீரங்கி தொலைக்க முடியாத அளவுக்கு உறுதியோடு கட்டி வைத்திருந்த மாமன்னர் நெற்கட்டும் சேவலாமே பூலித்தேவனாமே என்று கொக்கரித்து திமிரோடு எந்த இடத்திலிருந்து படையை கிளப்பி வெள்ளைக்காரன் வந்தானோ பீரங்கியும் துப்பாக்கியும் எதிர்த்து வெறும் வாளையும் வேலையும் வைத்து அந்த இடம் வரைக்கும் விரட்டி அடித்து புறமுதுகாட்டி ஓட வைத்த புரட்சியாளர் எங்களுடைய பாட்டனார் பூலித்தேவன் அவர்கள். அந்த வழி வழியே வந்த அந்த பரம்பரையில் வந்த வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் எந்த நிலம் அந்நியனுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது, என் தாய் நிலத்தில் ஒருபிடி மண் ஊரானுக்கு சொந்தமாகி விடக்கூடாது என்று போரிட்டாரோ அதை போலவே இந்த நிலத்தில் எங்கள் நிலத்தையும் வளத்தையும் மண்ணையும் மணலையும் மலையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு களத்தில் நிற்கிற பிள்ளைகள் நாங்கள்.
தமிழ் தேசிய இன பிள்ளைகள் திமிரோடு எங்களுடைய பாட்டனுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.